பேச்சுல கூட தேவையில்லாத பேசாதேங்கிறாங்க பெரியவங்க. பயனில பாராட்டுபவனை மக்கள் என, மக்களின் பதடி எனல்ங்கிறாங்க. பயனில பாராட்டுறது, பயனில்லாத விஷயத்த பேசுறது, பாராட்டி பேசுறது. கேட்ட சபை நாகரிகம் உண்மை இல்லை. இப்ப கூட 2 நாளைக்கு முன்னாடி, நேற்று நடக்குது ஒரு மீட்டிங் நடக்குது ஒரு இடத்துல. இதுலதான் பார்த்தேன் நான் யூடியூப். பாராட்டி பேசுறாரு, எனக்கு நல்லா தெரியுது, மனசுக்குள்ள வேற வழி இல்லை, பேசிதான் ஆகணும் ஒரு கட்டாயத்துல புகழ்ந்து வானளாவி பேசுறாரு. மனசுக்குள்ள அவர் பொய் பேசுறாருன்னு அவருக்கும் தெரியும், கேட்கிறவருக்கும் தெரியும். கேட்டா சபை நாகரிகம். அப்புறம் அதை பத்தி நிறைய கமெண்ட்ஸ் 2 நாளா நேரத்தெல்லாம் வந்துட்டே இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, நாம ஒரு பழக்கம் கொண்டு வரணும். இனி பயனில்லாத சொல் சொல்லக்கூடாது, தேவையில்லாம அடுத்தவங்களை பாராட்டக்கூடாது. அப்படி அவரால் எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும். பயனில பாராட்டுபவனை, எங்க அவரை விட்ட ஆளு கிடையாது. அப்படிதான் பேசுனா ஏதோ அவர் கொஞ்சம் நம்மளை கவனிப்பாரு. அவனை மக்கள்னு சொல்லாதேங்கிறாரு வள்ளுவர். மக்கள் பதடுங்கிற குப்பை. ஸோ இப்ப நம்ம யாரா மாறணும்? மேன் மக்கள். ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து தப்பு தப்பா பாராட்டுவது மிக தப்பு. அதான் வேண்டாம். ஒரு டீசென்ட் பிஹேவியர். யாரையும் நம்ம வந்து அளவு மீறி பாராட்டணும்னு அவசியம் இல்லை. நல்லா இருந்தீங்க அதோட. ஸோ நம்முடைய பேச்சுல கூட வீட்டுல சொந்தக்காரங்க வராங்க, ஏதோ அவங்களுக்கு தலையில ஏதோ வைக்கணும்னு நினைச்சிட்டு கொஞ்சம் அப்படியே போட்டுக்கிறது. அவங்க போன போது சொல்லுவாங்க, சும்மா சொன்னாங்க. அப்ப இந்த அம்மா நினைச்சுக்கிடணும், ஓ அப்ப நமக்கு இதுதான் இந்த அம்மாட்ட கதி, ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். ஸோ இதெல்லாம் பிஹேவியர். நம்ம பிஹேவியர் எப்படி வச்சுக்கிடணும்? மனசுல ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேச வேண்டாம், ஒண்ணுமே பேசாம போயிட்டே இரு. இப்படி உங்களுடைய மனதை பேச்சை கவனித்து செப்பனிட்டு வர கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு இனி கஷ்டம் வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் புத்திசாலித்தனமா செய்து வாழ கட்டும். இவ்வளவு பண்ணிட்டு வந்தால் மனசுல ஒரு நிலைத்தன்மை உருவாகும். இதுதான் முக்கியம், ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை. இது எதுக்கு தெரியுங்களா? உலகத்துக்கும் மனதுல ஒரு நிலைத்தன்மை, ஒரு ஸ்டெபிலிட்டி இன் கான்சியஸ்னஸ்.
ஸ்டெபிலிட்டி, ஒரு நிலைத்தன்மை வரும். இந்த நிலைத்தன்மை வர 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 கண்ணை மூடி சும்மா இருந்தா போதும், மனம் நின்று போச்சு. நிலைத்தன்மை, staticness of the mind or stillness of the mind. அங்க மனம் அப்படியே நிக்கிற போது இப்ப அலை இல்லை, நிலை. இந்த நிலையா இருக்கிறதுக்கு எல்லை இல்லை. அலைக்கு எல்லை உண்டு, நிலைக்கு எல்லை இல்லை. இயற்கையில ஒரே வஸ்து தான் எல்லையற்றது, சுத்த வெளி எனும் தெய்வம். இப்ப அதுக்கு நிகரா மாறிட்டோம். ஆதிக்கு சமமா நிகராயிட்டோம். அது தவத்துல தெரியும். அந்த உணர்வு மன நிலையானதும் அந்த உணர்வு இருக்கே, கான்சியஸ்னஸ், அது அப்படியே விரியும். எக்ஸ்பான்ஷன் சொல்லுவோம், விஷாலம்னு சொல்லுவோம், விஸ்வரூபம்னு சொல்லுவோம். அது அப்படியே அந்த உணர்வு விரியும். நமக்கு தெரியும். அது விரிந்து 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 எல்லையற்றதாக ஒரு ஐக்கிய நிலை. அங்க நோ மோர் செல்ஃப். அந்த ஐக்கிய நிலையில நான்கிறது இல்லாம போயிடும். அப்ப என்ன சார் முழுமை. இறைவன் இருப்பானான்னு கேட்காதீங்க, அதுவும் தப்பு. அங்க வார்த்தைகளுக்கு இடமே இல்லை. நோ வேர்ட்ஸ், ஒன்லி மௌன நிலை. வார்த்தையே இல்லை. உணர்வு இருக்கு, ஆனா வார்த்தை இல்லை. ஆகவேதான் அதை என்ன சொன்னாங்க, சொல்லொணா ஒன்று. ஏன்னா சொல்ல வார்த்தை இல்லை. No words to explain. மொழி இல்லை, மௌனம். மொழி இல்லை, மௌனம். உணர்வு இருக்கு. இதுதான் ஞானம். தன்னை உணர்தல் ஞானம். அப்படி தன்னை உணர்ந்தவன் உணர்ந்த பிறகு, முழுமையை உணர்ந்த பிறகு சிறுமையோடு கூடிய வாழ்க்கைக்குள்ளதான் வர்றான். திருப்பியும் வந்துதான் ஆகணும். அது இயேசு மகன் அழகா சொல்றார், நீ உண்மையை உணர்ந்த பின்னும் மாயைக்கு ஒப்புக்கொடு. நீ மாயை ஏத்துக்கோங்கிற. ஏன்னா இந்த உலகத்தை நீ வெறுத்து ஓடிடாதப்பா, நீ உண்மையை உணர்ந்துட்டே சரிதான், இவங்கெல்லாம் பாவம், உண்மையை உணராம கஷ்டப்படுறாங்க, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார்கள்.
நீ முடிவான அவங்களுக்கு உதவி செய். எதற்கு? அவர்களும் அவர்களை உணர்வதற்கு உன்னால் இயன்ற உதவியை செய். அப்படி செய்யணும்னு நினைக்கும் போதுதான் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் 1958ஆம் ஆண்டு உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவி அதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா மனவளக்கலை, மனதை வளப்படுத்தக்கூடிய பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு கலையை சிறு சிறு கொடுக்க ஆரம்பிச்சார். அது இன்னைக்கு பெரிய ஆலமரம் மாதிரி எவ்வளவோ விழுதுகளை விட்டு அப்படி சிறப்பா நிற்கிறது. ஆனால் அதுல ஒரு விழுது நீங்க தான் என்றால் நீங்கள் என்ன கேட்டுக்கொள்ளணும்? இந்த விழுது மீண்டும் தரையை பிடிச்சிக்கிச்சா இல்லை தொங்கிட்டு தான் இருக்கு? உங்களுக்குள்ள கேட்டுக்கணும் கொஞ்சம் வேகமா, ஏன்னா நீ எவ்வளவு காலம்னு தெரியாது. ஆகவே இந்த ஞானம் என்பது நீண்ட கால அவகாசம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய புரிதல் சரியாக இருக்குமானால் இன்று இரவே அந்த ஞானம் கிட்டும். உங்களுடைய புரிதல் சரியா இருக்கணும், உறுதியாகவும் இருக்கணும். ஆமா இல்ல? சோ ஒரு டிசிஷனுக்கு வரீங்க, தீர்மானிச்சாச்சு, நடக்குது நடக்கட்டும். 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறேன், திருப்பி கொடுக்க முடியலையா? நடக்கட்டும், வந்தா கொடுக்குறேன், இல்லை அப்படின்னு என்னால கொடுக்க முடியாதுப்பா மன்னிச்சுக்கோன்னு சொல்றேன். அப்படி எப்படி சார் சொல்ல முடியும்? ஏன் மகர்ஷி சொல்லலையா? குரு எல்லாத்துக்கும் நமக்கு அடையாளம் காட்டுறாரு. அவரு ஞானத்துக்கு மட்டும் நமக்கு பாடம் சொல்லலை. எப்படி ஐபி கொடுக்கறது கூட சொல்றாரு. கோர்ட்ல போய் திவால் நோட்டீஸ் கொடுத்தாரு. கடைசி கையில அந்த மோதிரத்தையும் கட்டி நீதிபதி கையில கொடுத்து அடுத்த பின்னாடி சாகவெல்லாம் செய்யலை, கவலையெல்லாம் படலை. ஒரு குடிசை வீட்டுல போய் உட்கார்ந்தார். பிளாட்ஃபார்ம்ல புட்டு ஊத்தாரு காலையில 5 மணிக்கு. எவ்வளவு தைரியம் வேணும்! 2000 குடும்பத்தில் தொழில் கொடுத்த மிகப்பெரிய தொழிலதிபர் வேதாத்திரி எல்லாம் இழந்த பிறகு தன்னை இழக்கல அவர். ஏன்னா அவர் உணர்ந்துட்டார், அவர் முழுமை. முழுமை எப்படி இழக்க முடியும்? என்ன வேணும்? 2 நேரம் ஏதோ கஞ்சி வேணும். காலையில 5 மணிக்கு புட்டு வியாபாரம், 1 மணி நேரம், அதோட கடை க்ளோஸ். அன்னை லோகாம்பாள் கேட்டாங்களாம், ஏய்யா கூட 2 மணி நேரம் வச்சா வரவங்களும் சாப்பிட்டு போவாங்க, நமக்கு 4 காசு சேருமே. அவர்தான் சொன்னார், 4 காசு என்னம்மா, எவ்வளவு காசு சேர்த்தோம். அதனால இனிமேல் உணவை கூட சேர்க்க வேண்டாம், கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா பேசாம. இது அந்த தெளிவும் உறுதியும் அப்படி இருக்கு. அதுக்கு வேண்டி நான் உங்களெல்லாம் புட்டு வைக்க சொல்லலை, ஜாக்கிரதையா தான் இருக்கணும், ஐபி கொடுக்கூடாது, போகக்கூடாது. ஆனா என்ன சொல்ல வரேன், அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சா பயப்படாது. சூசைட் பண்ணாரு. யாரும் தற்கொலை பண்ண எண்ணம் பண்ணவே செய்யாது. எந்த ஒரு தோல்வியும் தோல்வி அல்ல.
எந்த ஒரு தோல்வியும் ஒரு தோல்வி அல்ல, மாறாக ஒவ்வொரு தோல்வியும் ஒரு முழுமையான வெற்றியினுடைய ஏறுபடிகள். நல்ல ஞாபகம் வைத்துக்கணும். வாழ்க்கையில எத்தனையோ தோல்வியை நம்ம சந்திக்கிறோம், இழப்புகளை சந்திக்கிறோம். ஆனா என்ன சொல்றோம்? எந்த தோல்வியும் எந்த இழப்பும் இல்லை, அது முழு வெற்றிக்கு, ஒரு முழுமை பெறுவதற்குரிய இழப்புகள். இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நைட்டு டிசைட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன சவால் உங்க கண்ணு முன்னாடி இருக்கு, என்ன பிரச்சனை உங்க கண்ணு முன்னாடி இருக்கு, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா பாருங்க. இல்லையா லீவ் it, ஆகுதாகட்டும், நான் சாக மாட்டேன். கடன் கொடுத்து வந்து கதவை தட்டுறானா, ஆமாப்பா நான் உன்கிட்ட வாங்கணும், இப்ப இல்லை. அது என்ன பண்ணுவான்? பண்ணட்டும், அதையும் ஃபேஸ் பண்ணும். கோர்ட்டுக்கு போறான்னா போகட்டும். ஏன் வேதத்தை வச்சு கோர்ட்டுல கூட்டுல நின்னார், ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் நின்னார். ஒரு ரூபா கடனை வாங்கியிருந்தா 60 பைசாவோ ஏதோ செட்டில் பண்ணார், அவ்வளவுதான். சரி, 60 பைசா இருந்து கொடுத்தார், ஒண்ணுமே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அது வேண்டி ஊரை விட்டுலாம் ஓட முடியும். கடன் கொடுத்தவன் திட்டுவான், அவமானப்படுத்துவான், எல்லாம் என்னுடைய தவறான செயலோட விளைவை நான் சந்திக்கிறேன்னு கண்ணை மூடி தலையை குனிஞ்சிட்டு எஸ் எஸ் அக்செப்ட். ஸோ இதுக்கு ஒரு வீரம் வேணும். தோண்டு விடாதீர்கள் நண்பர்கள், தோல்வியை கண்டு தோண்டு விட வேண்டாம். ஒவ்வொரு தோல்வியும் வெற்றியினுடைய ஏறுபடிகள். இதை நான் வாழ்க்கை சந்திச்சு சொல்றேன். சும்மா ஏதோ இப்போதைக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு அழகா பேசுறதுக்கு அல்ல. நானும் வாழ்க்கையில எவ்வளோ 75 ஆண்டு கடந்து வந்திருக்கிறேன். அடிக்கடி சொல்லியிருக்கேன், நிறைய நல்லது கெட்டது, வாழ்க்கையில பலவிதமான காலகட்டங்கள், மகிழ்ச்சியை சந்திச்சது எல்லாம். நானும் ஒரு தொழில் வியாபாரம் பண்ணக்கூடியவர். அப்ப இதெல்லாம் கூட்டி என்னுடைய வாழ்க்கை அனுபவம், குருவை சந்திச்சதால பெற்ற அறிவில தெளிவு எல்லாத்தையும் தொகுத்து இந்த விஷயத்தை சொல்றேன். அவ்வளவுதான். வாழ்க்கை வளமுடன்.